வணக்கம், Chockalingam Palaniappan, director Prakala Wealth Private Limited. சமீபத்தில் வந்து மதுரையிலேருந்து ஒரு இளைஞர் வந்திருந்தார், இருபத்தைந்து வயதுடைய இளைஞர். அவர் வந்து, சார் எனக்கு ஒரு பென்ஷன் பிளான் சொல்லுங்கள், எனக்கு அதிக பணமெல்லாம் இல்லை, சின்ன அளவு என்னால் சேமிக்க முடியும், ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் ரூபா சேமிக்க முடியும், ஆனால் கொஞ்சம் ரிட்டையர்மெண்ட்டு ஏர்லி ரிட்டையர்மெண்ட் ஆகணும், ஒரு பிளான் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர்கிட்ட நான் என்ன ஷேர் பண்ணிக்கணும்னோ அதைத்தான் இங்கே உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அவர்கிட்ட சொன்னது வந்து, அவருக்கு உங்களுக்கு இருபத்தஞ்சி வயசாகுது, நீங்கள் மாதா மாதம் ஒரு நாலாயிரம் ரூபா முதலீடு பண்ணிட்டு வாங்க உங்களுடைய இருபது ஐம்பதாவது வயது வரைக்கும். மாதா மாதம் நாலாயிரம் ரூபா உங்களுடைய ஐம்பதாவது வயது வரைக்கும், அதாவது அடுத்த இருபத்தஞ்சி வருஷத்துக்கு. அதை உங்களுக்கு இப்போ பணம் தேவையில்லை அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் அக்ரெசிவான ஃபண்ட்ஸில் போய்க்குவோம், ஸ்மால் அண்ட் மிட் கேப் ஃபண்ட்ஸில் போய்க்கலாம். உங்களுடைய ஐம்பத்தோராவது வயதுலேருந்து அதுலேருந்து மாதா மாதம் உங்களுக்கு வந்து ஒரு எழுபதாயிரம் ரூபா பென்ஷன் மாதிரி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அட சார், இது பிளான் நல்லா இருக்கே, என்ன கொஞ்சம் விவரி விவரிச்சு சொல்லுங்க அப்படின்னாரு. அதனுடைய விவரம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்மால் அண்ட் மிட் கேப் ஃபண்டில் போடையில் வந்து ஒரு பதினஞ்சு பர்சன்ட் வந்து நம்ம வருமானத்தை எதிர்பார்க்கலாம். ஆண்டிற்கு பதினஞ்சு பர்சன்ட் வருமானத்தை எதிர்பார்க்கலாம், ஏன்னா அக்ரெசிவ் ஃபண்ட்ஸுங்கிறத கண்டு. ஸோ அப்படிங்கையில் வந்து அவருடைய ஐம்பதாவது வயதில் வந்து அது கிட்டத்தட்ட ஒரு கோடியே ரெண்டு லட்சமாக இருக்கும். ஸோ ஒரு கோடியே ரெண்டு லட்சத்துலேருந்து நம்ம ஒரு எயிட் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் கணக்கு பண்ணி மாதா மாதம் ஒரு எழுபதாயிரம் ரூபா விட்ரா பண்ணிக்கிறோம் ஆஸ் அ பென்ஷன். ஸோ அது வந்து வாழ்நாள் முழுவதும் வந்துக்கிட்டே இருக்கும். அவருக்கு பின்னால் அவங்க அவருடைய நாமினிக்கும் போகும். அதை யூனிட்ஸ் அப்படியே மாற்றிட்டு அதே பிளானை அவங்க நாமினியும் கன்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ இந்த நான் போட்ட பணம், அதாவது நீங்கள் ஒரு கோடியே ரெண்டு லட்சம் என்னுடைய ஐம்பதாவது வயதில் இருக்கும்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ அதுவும் குறையுமா அப்படின்னு கேட்டார். அது வந்து குறைய சான்ஸே இல்லை, அது அப்படியே இருக்கும். அட்லீஸ்ட் you know அது வந்து இன்னும் கொஞ்சம் ஏறத்தான் வாய்ப்பு இருக்கே தவிர லாங் டேர்மில் இறங்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து இன் ஜென்ரலாக வந்து மார்க்கெட் அப்ஸ் அண்ட் டவுன்ஸுக்கு உட்பட்டதுன்னு சொல்கிறோம். அது மாதிரி இருக்கையில் கொஞ்சம் குறையும் கூடும். பட் லாங் டேர்மில் பார்க்கையில் அந்த ஒரு கோடியே ரெண்டு லட்சம் அதை விட கூடத்தான் இருக்கும். இப்போ அவருடைய அம்ம ஐம்பத்தைந்தாவது வயதில் பார்த்தாருன்னா அது வந்து ஒரு ஒரு கோடியே பன்னெண்டு லட்சமாக இருக்கும். அவருடைய அறுபதாவது வயதில் பார்த்தாருன்னா அது வந்து ஒரு ஒன்னே கால் கோடியாக இருக்கும். ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். ஏன்னா வருஷத்துக்கு வந்து இந்த எயிட் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் எடுத்தது போக ஒரு two to three percent add ஆகும் அதில். இது வந்து லாங்கர் டேர்ம் பேசிஸில் சொல்கிறேன். ஸோ அப்படிங்கையில் வந்து அந்த அன்னைக்கு அவருடைய ஐம்பதாவது வயதில் என்ன சேர்த்திருக்காரோ அது ஒரு கோடியே ரெண்டு லட்சம் அது அப்படியே இருக்கும், அதில் குறைய வாய்ப்பு இல்லை. பட் அதே சமயத்தில் லாங் டேர்மில் அது ஏறிக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து சில பேர் கேட்பாங்க, எனக்கு இருபத்தஞ்சு வயசு இல்லை, நான் இப்போ ஒரு முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, நான் என்ன பண்ணலாம் அப்படிம்பாங்க. இப்போ நீங்கள் முப்பத்தைந்து வயது நபராக இருந்தீங்கன்னா நீங்கள் ஐம்பதுல ரிட்டையர் ஆகிறதுக்கு பதிலாக நீங்கள் அறுபதுல ரிட்டையர்மெண்ட்டை கணக்கு பண்ணிக்கோங்க. அப்போவும் இதே இருபத்தஞ்சு வருஷம் உங்களுக்கு இருக்கும். ஸோ உங்களுக்கு முப்பத்தைந்து வயதானால் கூட நீங்கள் மாதா மாதம் நாலாயிரம் ரூபா போட்டிங்கன்னா உங்களுடைய அறுபதாவது வயது வரைக்கும் இந்த நாலாயிரம் ரூபாயை போட்டுவாங்க. அறுபத்தோராவது வயசுலேருந்து உங்களுக்கு வந்து மாதம் எழுபதாயிரம் ரூபா பென்ஷன் கிடைக்கும். இது போன்ற பிளான்களில் உங்களுக்கு வந்து முதலீடு செய்ய விருப்பம்னா please feel free to get in touch with us. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.